பதிமூன்றாவது மலேசிய திட்டம் பெரிய பெரிய வாக்குறுதிகள், விரல் விட்டு எண்ணும் விவரங்கள், விளக்கம் பெற இந்திய சமூகத்திற்கு உரிமை உண்டு, மஇகா தகவல். மித்ராவின் தோல்வி அனைத்து இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தோல்வி, பெர்சாத்து சஞ்சீவன் சாடல். மரணமடைந்த சேமப்படை பயிற்சியாளரின் உடற்கூறு பரிசோதனையில் பகடிவதைக்கான அடையாளம் இல்லை. வீட்டுக்காவல் மீதான கூடுதல் அரச உத்தரவு. நஜீப்பின் சீராய்வு விண்ணப்பத்தை தடுத்து நிறுத்துவதில் சட்டத்துறை தலைவர் தோல்வி. கம்போங் குவாலா கிரீஸில் சுத்தியலால் தந்தையை கொன்றதாக வேலையில்லாத நபர் மீது குற்றச்சாட்டு. மேம்பட்ட கல்வி, விரிவான பொருளாதார வாய்ப்புகள், மலிவான வீடுகள், அனைவரது பங்களிப்பும் உள்ள சமூக வளர்ச்சி என ஏராளமான வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ள பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் இந்தியர் மேம்பாட்டுக்கான தெளிவான எண்கள், இலக்குகள் மற்றும் செயலாக்க திட்டம் இல்லாமல் இருப்பதாக மஇகா கூறியுள்ளது. பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் கடந்த காலத்தில் வரையப்பட்ட இந்தியன் ப்ளூ பிரிண்டில் உள்ள அம்சங்கள் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்தியன் ப்ளூ பிரிண்டில் இந்தியர் மேம்பாட்டுக்கான தெளிவான திட்டங்களும் அதன் ஒவ்வொரு கூறுக்கும் என்ன இலக்கு, எவ்வளவு காலகட்டம் என தெளிவான விவரங்களும் இடம்பெற்றிருந்தன. அதுபோல் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்திலும் இடம்பெறுவது அவசியம். அப்படி தெளிவான இலக்கு இல்லாத வாக்குறுதிகள் அரசாங்க ஆவணங்களில் மட்டுமே இடம்பெற்றிருக்கும் பட்சத்தில் சமூகத்தில் எந்தவித உண்மையான மாற்றத்தையும் உருவாக்காமல் போகும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என மஇகா நினைவூட்டியுள்ளது. இந்திய சமூகம் இனியும் தெளிவற்ற வளர்ச்சி பேச்சுகளுடன் வாழ முடியாது. கவனிக்கப்படும் அல்லது பரிசீலிக்கப்படும் என்ற வார்த்தைகளை நாம் ஏற்கனவே பலமுறை கேட்டு பழகிவிட்டோம். எந்த அமைச்சு பொறுப்பேற்கிறது, எந்த அமைப்பு அதை நடைமுறைப்படுத்தும் அல்லது விவரங்களை பெற யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியாத பட்சத்தில் பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் வாய்ப்புகளையும் வாக்குறுதிகளையும் மட்டும் வீசுவதால் பயனேதும் ஏற்பட போவதில்லை. எனவே திட்டங்களுக்கான விரிவான விவரங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும். உதாரணத்திற்கு தமிழ் பள்ளிகள் மேம்படுத்தப்படும் அல்லது புதிதாக கட்டப்படும் என்று மட்டும் பொதுவாக சொல்லாமல் மூலதன செலவிற்கான தொகை எவ்வளவு, செயல்பாட்டு செலவிற்கான தொகை எவ்வளவு, எத்தனை பள்ளிகள் இதில் அடங்கும், கட்டுமானம் எப்போது முடியும், எந்த நிறுவனம் அல்லது சிறப்பு பிரிவு இதை செயல்படுத்தும் என்பதையும் கூற வேண்டும். அதுபோல் ஈராயிரத்து இருபத்தாறு ஈராயிரத்து முப்பத்தைந்து இடைவெளியில் கட்டப்படவிருக்கும் ஒரு மில்லியன் வீடுகளில் எத்தனை வீடுகள் இந்திய சமூகத்திற்காக ஒதுக்கப்படும், தகுதி அளவுகோல் என்ன, தேர்வு செயல்முறை பாகுபாடியின்றி நடைபெறும் என உறுதி செய்யப்படுகிறதா என்ற விவரங்களும் வேண்டும். அதேபோல்தான் மிக்ரோ மற்றும் சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு தனி நிதி ஒதுக்கீடு விவரங்களும். பதிமூன்றாவது மலேசிய திட்டம் ஒரு பொருளாதார ஆவணம் மட்டுமல்ல, இது அரசாங்கம் மற்றும் மக்களுக்கு இடையிலான ஒரு நெறி ஒப்பந்தம். மக்கள் கேட்பது எல்லாம் வாக்குறுதிகள் அளவிடக்கூடிய செயலாக மாற வேண்டும் என்பதே என மஇகா மத்திய செயற்குழு உறுப்பினர் சிவசுப்பிரமணியம் ஓர் அறிக்கை வாயிலாக தெரிவித்தார். வீட்டுக்காவல் தொடர்பான கூடுதல் அரச உத்தரவு இருப்பதை உறுதி செய்து அதனை நடைமுறைப்படுத்த அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த கோரும் டத்தோஸ்ரீ நஜீப் ரசாக்கின் முயற்சியை தடுத்து நிறுத்துவதில் தேசிய சட்டத்துறை தலைவர் தோல்வி கண்டுள்ளார். சட்டத்துறை தலைவரின் மனுவை மலாயா தலைமை நீதிபதி தான்ஸ்ரீ அஸ்னா மொஹமட் ஹஷீம் தலைமையிலான கூட்டரசு நீதிமன்ற நீதிபதிகள் குழு இன்று தள்ளுபடி செய்தது. இதையடுத்து நஜீப்பின் விண்ணப்பம் உயர்நீதிமன்றத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டு புதிய நீதிபதியின் முன்னிலையில் அது செவிமடுக்கப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இது நஜீப்பிற்கு முக்கிய வெற்றியாக கருதப்படுகிறது. நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரிங்கெட்டை உட்படுத்திய எஸ்ஆர்சி இன்டர்நேஷனல் ஊழல் வழக்கில் தனது எஞ்சிய சிறை தண்டனையை நஜீப் வீட்டில் கழிக்க ஏதுவாக பதினாறாவது மாமன்னர் அந்த கூடுதல் உத்தரவை பிறப்பித்ததாக கூறப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பி போர்ட்டி இந்தியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட மித்ராவின் தோல்விக்கு அனைத்து இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பொறுப்பேற்க வேண்டும் என பெர்சத்து கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் வலியுறுத்தியுள்ளார். மித்ராவின் செயல்பாடு குறித்து நீண்ட காலமாகவே மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுகிறது. அதனை மெய்ப்பிக்கும் வகையில் மித்ரா அதன் அடிப்படை நோக்கத்தை அடைவதில் தோல்வியடைந்துள்ளதாக கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் we Ganapathi Rao தற்போது கூறியுள்ளார். இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இயலாமையால் ஏழை இந்திய மாணவர்கள், தனித்து வாழும் தாய்மார்கள் மற்றும் பின்தங்கிய குடும்பங்களுக்கு கிடைக்க வேண்டியவை கிடைக்காமல் உள்ளன. எனவே மித்ரா உருவாக்கப்பட்டது முதல் இதுவரையிலான அதன் கணக்கு வழக்குகளை தணிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என பெர்சத்து கட்சியில் மலாய்க்காரர் அல்லாதோருக்கான பெர்சகுத்து பிரிவின் துணைத் தலைவருமான சஞ்சீவன் கேட்டுக்கொண்டார். இலக்கிடப்பட்டவர்களுக்கு போய் சேராத மித்ராவின் அனைத்து திட்டங்களின் பட்டியலும் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். அதே சமயம் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்காளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் சஞ்சீவன் அறிக்கை வாயிலாக வலியுறுத்தினார்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
அரை நூற்றாண்டுக்கும் மேலாக விளையாட்டு, சமய நல்லிணக்கம், சமூக முன்னேற்றம் மற்றும் மனிதாபிமான தலைமைத்துவத்தில் தடம் பதித்த டத்தோ ஏ வைத்தியலிங்கத்தின் வாழ்க்கை பயணத்தை மையமாக வைத்து மூத்த பத்திரிகையாளர் ஏ கதிரேசன் கைவண்ணத்தில் வெளிவந்த Vaithi a life of service என்ற புத்தகம் நேற்று கோலாலம்பூர் ராயல் லேக் கிளப்பில் வெளியீடு கண்டது.
அவர் என்ன நல்ல மனிதன், நல்லா அன்பாக பேசுவார், பண்பாக பேசுவார், நல்லா நேர்மையானவர், நேர்மையாக தான் நடந்துப்பார். ஞாபக சக்தி அவருக்கு இருக்குது. சில விஷயங்கள் வந்து முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக நடந்த விஷயங்கள், அந்த உதாரணத்துக்கு கோயில்கள்லாம் உடைக்க கொள்ளலாம் Dato Samy Vellu Dato Samy Vellu committee setup பண்ணார். அப்போ டத்தோ வைத்தி தான் சேர்மனாக இருந்தார். அந்த சேர்மன் பேனலில் உட்காந்தவங்களோட முழு பேரெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்குது அவருக்கு. அந்த மாதிரி. ஸோ அதுதான் நான் வந்து ரொம்ப எனக்கே அந்த மாதிரி மெமரி இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி நல்ல ஞாபக சக்தி அவருக்கு இருக்குது. அவர் வந்து மலேசியா இந்து சங்கத்தில் இருந்ததுனால பல அந்த சமய தொடர்பான விஷயங்கள்லாம் நிறைய எழுதக்கூடிய இது இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் சவால் இருந்துச்சு. ஏன்னா மலேசியாவில் எல்லாமே ரிலிஜன்னாலே சென்சிட்டிவாக இருக்குது. ஸோ அந்த சென்சிட்டிவிட்டியை பார்த்து எழுத வேண்டியதாக இருந்துச்சு சில விஷயம். அது கொஞ்சம் சவாலாக தான் இருந்தது.
தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குனரும் சமூக தலைமை பணிகளில் டத்தோ வைத்தியுடன் நீண்ட நாள் இணைந்து பயணித்தவருமான டத்தோ பி சகாதேவன் இப்புத்தக வெளியீட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். விழாவில் முன்னாள் சுகாதார அமைச்சர், முன்னாள் மலேசிய இந்திய காங்கிரஸ் தலைவர் மற்றும் மலேசிய இந்து சங்கத்தின் ஆலோசகர் தான்ஸ்ரீ டாக்டர் எஸ் சுப்பிரமணியம், விளையாட்டு புரவலன் தான்ஸ்ரீ டாக்டர் மணி ஜெகதீசன் ஆகியோர் நூலுக்கான முன்னுரைகளை எழுதியதோடு மட்டுமல்லாமல் விழாவில் கலந்து கொண்டு டத்தோ வைத்தியுடனான தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பிரதமர் துறையின் துணை அமைச்சர் ஒய் பி குலசேகரன், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் துணை அமைச்சர்களுடன் கலந்து கொண்டு டத்தோ வைத்திக்கு மரியாதை செலுத்தினர்.
பத்து வருஷத்துக்கு முன்னும் நம்ம குடும்பம் நினைத்தது ஒரு நூல் வெளியிட வேண்டும் என்று. ஆனால் அதுக்கு முன்னே ஒரு தமிழ்லேயே நூல் வெளியிட்டாச்சு. அது மருது பரமசிவம் எழுதியது. ஆனால் இப்போ இது பொதுவாக சமயத்துறை மட்டுமல்ல, பொதுநல சேவை, விளையாட்டுத்துறை எல்லா அடிப்படையிலும் எழுத வேண்டும் என்று திரு கதிரேசன் என்னுடைய நண்பர், அவர் ஸ்டாப் பத்திரிகை நியூஸ் ஸ்டேட்ஸ் பத்திரிகையில் நிருபராக இருந்தவர், அவர் ஏற்றுக்கொண்டு இது எழுதப்பட்டது. விளையாட்டுத்துறை, மற்றது சமய இளைஞர் பகுதித்துறை, இந்து சங்கத்துறை, அனைத்து சமயத்துறை, மற்றும் பொதுநல சேவைகளில் பல விதமான இயக்கங்களையும் நான் ஈடுபட்டது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லலாம்.
மேலும் முன்னாள் துணை அமைச்சர் டாக்டர் ஓங் கியான் மிங் புத்தகத்திற்கு மதிப்புரை வழங்கி சிறப்பித்தார். முப்பத்தி இரண்டு அத்தியாயங்களால் ஆன இந்நூல் சிறு வயது முதல் ஹிந்து யூத் ஆர்கனைசேஷன், மலேசிய இந்து சங்கம், மலேசிய சமய ஆலோசனை சபை போன்ற முக்கிய அமைப்புகளில் டத்து வைத்தி வகித்த தலைமை பொறுப்புகள் அனைத்தையும் சித்தரிக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. இந்நிலையில் விழாவில் உரையாற்றிய டத்தோ அவர்கள் சேவையை தனது வாழ்க்கையின் வழிகாட்டி எனவும் இந்நூல் தன்னுடைய கதையை மட்டுமல்லாமல் பல இதயங்களை ஒருங்கிணைக்கும் ஒரு பயணக்குறிப்பு என்பதனை குறிப்பிட்டார். சேமப்படையின் பயிற்சியாளரான இருபத்தி இரண்டு வயது ஷம்சுல் ஹரி சம்சுடீன் பயிற்சியின் போது மரணமடைந்தது தொடர்பாக நடத்தப்பட்ட உடற்கூறு பரிசோதனையில் பகடிவதைக்கான எந்தவொரு அடையாளமும் இல்லை என தற்காப்பு அமைச்சர் காலித் நொர்டீன் தெரிவித்தார். பிரேத பரிசோதனையில் அவர் துன்புறுத்தப்பட்டதன் காரணமாக எந்த காயங்களும் இல்லை. பயிற்சியில் ஈடுபட்ட பயிற்சியாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களின் வாக்குமூலங்கள் உட்பட அனைத்து சாட்சிகளிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக காலித் நொர்டீன் கூறினார். பிரேத பரிசோதனையின் ஒட்டுமொத்த முடிவுகள் இரண்டு மாதங்களில் தெரியவரும். இருப்பினும் அனைத்து விசாரணைகளும் அதிகாரிகளின் வழக்கமான நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைக்கு ஏற்ப நடந்ததோடு சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்டவருக்கு அனைத்து தொடக்க உதவிகளும் வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். ஜொஹூரில் உள்ள ராணுவ போர் பயிற்சி மையத்தில் பயிற்சியை முடித்த பின்னர் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி கோத்தாத்திங்கி மருத்துவமனையில் ஷம்சுல் அரிஸ் இறந்ததாக கூறப்படுகிறது. அவரது தாயார் உம்மு ஹைமான் பி டவுலாத் குன் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி தனது மகனுக்கு இரண்டாவது பிரேத பரிசோதனையை கோரியதோடு மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய தனது மகனின் கல்லறையை மீண்டும் தோண்ட முன்வருவதாகவும் கூறியிருந்தார். இது தொடர்பான அறிக்கை உயர்கல்வி அமைச்சின் மூலம் சட்டத்துறை தலைவரின் அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக காலித் நொர்டீன் தெரிவித்தார்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
டாபுங் ராபுவில் கம்புங்வாலா கிரீஸில் தனது தந்தையை சுத்தியலால் கொலை செய்ததாக வேலையில்லாத நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மஜிஸ்ட்ரேட் அமால் ரசீம் அலியாஸ் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் முப்பத்து ஒன்பது வயதுடைய நருஸ்மான் ஒத்மானிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. கம்போங் கிரீஸில் உள்ள ஒரு வீட்டில் காலை ஆறு மணிக்கும் ஆறு முப்பது மணிக்கும் இடையே எழுபத்து நான்கு வயதுடைய ஒத்மான் ஜூசேவுக்கு மரணம் ஏற்படும் வகையில் அவரை நருஸ்மான் கொலை செய்ததாக நீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்ட குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட நபரை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என அரசு தரப்பில் விசாரணை நடத்தும் இன்ஸ்பெக்டர் முகமது ஹபீஸ் ஈமான் அஸ்ரி நீதிமன்றத்தில் விண்ணப்பித்தார். இந்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் பத்தாம் தேதி மறுவாசிப்புக்கு செவிமடுக்கப்படும் என்பதோடு அன்றைய தினம் குற்றம் சாட்டப்பட்ட நபரை தஞ்சோங் ரம்புத்தான் மனநோய் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்புவது குறித்து முடிவு செய்யப்படும்.